விவாகரத்து கோரிய வழக்கில் இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் தொடர்பான வழக்கில் விவாகரத்து கோரிய வழக்கில் இருவருக்கும் குடும்ப நல நீதிமன்றம் ஆறு மாத கால அவகாசம் வழங்கியிருந்த நிலையில் இன்று ஆஜராகியிருக்கின்றனர். விவாகரத்து கோரிய வழக்கில் இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ், பாடகி சைந்தவி இருவரும் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி இருக்கின்றனர். விவாகரத்து கோரிய வழக்கில் இருவருக்கும் குடும்ப நல நீதிமன்றம் ஆறு மாத காலம் அவகாசம் வழங்கியிருந்தது. இந்நிலையில் தற்போது இருவரும் மீண்டும் விசாரணைக்கு ஆஜராகி இருக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் பாடகி சைந்தவியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் இருவரும் பிரிவதாக தெரிவித்து நீதிமன்றத்தில் விவாகரத்து கோரி வழக்கு தொடர்ந்திருந்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள் என்ன சொல்லலாம்?
வணக்கம். இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி விவாகரத்தை கோரி தாக்கல் செய்த வழக்கானது சென்னை குடும்ப நீதிமன்றத்தில் இன்றைய தினம் நடிகர் ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி உள்ளிட்டோர் நேரில் ஆஜராகியிருந்தார்கள். tamil சினிமா பிரபல இசையமைப்பாளர் நடிகர் ஜிவி பிரகாஷ் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தனது பள்ளி தோழி சினிமா பின்னணி பாடகி சைந்தவியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஜிவி பிரகாஷ் சைந்தவிக்கு தம்பதிக்கு ஒரு மகளும் இருக்கிறார். கடந்த பன்னிரண்டு ஆண்டுகால திருமண உறவில் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடான காரணத்தினால் இருவருமே பிரிந்து வாழ்ந்து வந்தார்கள். இந்த நிலையில் இருவரும் பிரிவதாக ஜிவி பிரகாஷ் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இருவருமே பரஸ்பரமாக விவாகரத்து கோரி கடந்த மார்ச் இருபத்தி நான்காம் தேதி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுவை கோப்புக்கு எடுத்துக்கொண்ட சென்னை முதலாவது கூடுதல் குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி செல்வசுந்தரி பரஸ்பரமாக இருவருமே விவாகரத்து கோரிய மனுவை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு தள்ளி வைத்திருந்தார். அந்த தினம் இருவரும் நேரில் ஆஜராக நீதிபதி கடந்த முறை விசாரணையின் போது உத்தரவிட்டிருந்தார். அந்த இன்றைய தினம் அதனை முன்னிட்டு தற்போது இருவருமே சென்னை குடும்ப நீதிமன்றத்தில் தற்போது ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி ஆகியோர் நேரில் ஆஜராகின்றார்கள். குறிப்பாக இவர்களுக்கு ஆறு மாத கால அவகாசமானது வழங்கப்பட்டிருந்தது. அதாவது விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்தால் இருவருமே பரஸ்பரமாக இருக்கிறார்களா என்பதற்காக ஆறு மாச கால அவகாசமானது நீதிமன்றத்தால் கொடுக்கப்படும். அதனை தொடர்ந்துதான் அவர்கள் அவர்கள் தாக்கல் செய்த மனு மீது உத்தரவானது பிறப்பிக்கப்படும். இந்த நிலையில் இருவருமே தற்போது ஆறு மாச கால அவகாசத்துக்கு பிறகாக சென்னை குடும்ப நீதிபதி முன்பாக தற்போது நீதிபதி முன்பாக இருவருமே நேரில் ஆஜராகின்றார்கள். நீதிபதி முன்பாக ஆஜராகிய பின்னர் கோப்புகளில் கையெழுத்து இட்ட பிறகாக இருவருமே பிரிவதாக நீதிபதி முன்பாக தெரிவித்திருக்கிறார்கள். அவருக்கு இருக்கக்கூடிய குழந்தை யார் பார்த்துக் கொள்வது என்பது கேள்வி எழுப்பப்பட்ட போது சைந்தவி பார்த்துக் கொள்வதாக தெரிவித்ததற்கு ஜிவி பிரகாஷ் தரப்பில் சம்மதம் சம்மதமானது தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து இவர்கள் விவாகரத்து கோரிய இந்த மனு மீது வருகிற செப்டம்பர் முப்பதாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று சென்னை குடும்ப நீதிபதி தற்போது தெரிவித்திருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.